அஸ்நாதா திரஷ்டும் இச்சாமி பர்த்தாரம் ராட்சசேஸ்வர. இல்ல விபீஷணா, எனக்கு ஒரே ஒரு ஆசை, அஸ்நாதா குளிக்காமல் நான் வந்து ராமனை பார்க்க விரும்புகிறேன். இதுதான் சீதை சொன்ன வார்த்தை. ஏன் அப்படி சொல்லணும்? இத்தனை பேர் வெளியில பல வானரர்கள் முன்னிலையில் செல்லும் போது நன்னா அலங்காரம் பண்ணிட்டு போக வேண்டாமானால், ராமனை விட்டு பிரிந்து இத்தனை நாள் நான் எப்படி கஷ்டப்பட்டேன்னு ராமனுக்கு காட்டணும். அவனையே நினைத்து கொண்டு மனசு இப்பாலப்பால் சலிக்காமல் உபவாச கிருஷாம் தீனாம்னு தெரிவிக்கிறார். சீதையனுடைய உடலை ஹனுமான் தரிசித்தாரோ இல்லையோ, பார்த்த உடனே அவர் சொல்றது உபவாச கிருஷாம். சீதை பாதி நாள் உண்ணுவதே கிடையாது, ராவணனோ ராட்சசிகளோ கொடுத்த உணவை ஏற்றுக்கொள்ளவில்லை. உபவாச கிருஷாம் தீனாம், ரொம்ப வருத்தம் தோய்ந்த முகத்தோடு இருந்தாள். இவளுக்கு சோ துக்கம்னா என்னன்னே இது வரைக்கும் தெரியாது. ஆனால் இப்போது துக்கத்தை தவிர வேறு எதுவும் தெரியாதவளாக இருந்தாள். சம்பங்காம் அனலங்காராம் விபத்மாமிவ பத்மினீம். எப்படி ஒரு தாமரை குளத்திலே சேறு முழுவதும் மூடி போய் தாமரைகள் எல்லாம் மாண்டு போயிருந்தால் எப்படி பொலிவிழந்த அந்த ஒரு தடாகம் கிடைக்குமோ அதை போல சீதையினுடைய முகம் தென்பட்டதாம். இந்த உடலை பகவானுக்கு காட்டணும். அவனிடத்துல இருக்கிற உறுதியாலே நான் எப்படி தவம் செய்தேன்னு ராமனுக்கு காட்ட சீதைக்கு ஆசை. அதனால அஸ்நாதா திரஷ்டுமிச்சாமின்னு சொன்னாள். விபீஷணன் சொன்னார், இல்லையே ராமன் குளித்து விட்டு வர சொன்னார் சீதேன்னு சொன்ன உடனே, சரி ராமனுடைய திருவுள்ளம் அதுவாக இருந்தால் நாம் யார் மறுத்து பேசுவதற்குன்னு சொல்லி அலங்காரங்களை எல்லாம் செய்து கொண்டு நேர ராமனிடத்திலே போனார். போய் ராமன் பார்த்த உடனே வார்த்தை சொன்னார், என்ன சீதே, நான் சொல்லுவதனுடைய உண்மை பொருளை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னை பார்த்தால் கண்வலிக்காரனுக்கு ஒரு விளக்கை பார்த்தால் எப்படி கண் எரியுமோ அதை போல் உன்னை பார்த்தால் எனக்கு கண் எரிகிறது இப்படின்னு ராமன் சொன்ன வார்த்தை. பத்து மாசம் கழிச்சு இப்பதான் விட்டு பிரிந்த மனைவியை பாக்கிறார். உன்னை பார்த்தா எனக்கு கண்ணு கூசுறது கண்ணு எரியறதுன்னு யாரானு சொல்லுவாளானால் ராமனுக்கும் சீதையோடு ஒரே கருத்து தான். சீதை எப்படி தன்னை விட்டு பிரிந்து தவக்கோலத்தில் இருந்தாளோ அப்படியே பார்க்க வேண்டும்னு ராமனுக்கு ஆசை. ஆனா சொல்லும் போது இதை இன்னொருத்தர்கிட்ட சொல்ல முடியுமா? என் மனைவிக்கு என்கிட்ட எவ்வளவு அன்புன்னு எனக்கு பார்க்கணும், அதனால என்னை விட்டு பிரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டாலோ அந்த உடம்போடு பார்க்க ஆசைப்படுறேன்னு நான் விபீஷணன் கிட்ட சொல்ல முடியாது. பெரிய ராஜசபையில் அறிவிக்கும் போது வரவேண்டிய படிக்கு குளித்து விட்டு வர சொல்லுங்கள் தான் நான் சொல்ல முடியும். என்னுடைய உன் உள்கருத்து என்னன்னு நீதானே புரிந்து இருக்க வேண்டும். அதை புரிந்து கொள்ளாமல் வந்தாயே, உன்னை பார்த்தால் கண்வலிக்காரனுக்கு விளக்கை பார்த்தால் கண்ணெறிவது போல் எனக்கு கண்ணெறிகிறதுன்னு சொன்னார்.
அப்புறம்தான் அக்னி பிரவேசம் எல்லாம் பண்ண வைத்தது. இதுல ஒரு பெரிய விவாதம். அப்ப என்ன, ராமன் குற்றம் சாட்டினாரா, சீதை பேரிலே குற்றம்னு சொன்னாரானால் அவர் சொன்ன எடுத்துக்காட்டை பார்த்தாலே அவர் சீதையை குற்றம் சொல்லலன்னு தெரியறது. ஒருத்தருக்கு கண் வலி இருக்கு, அவர் விளக்க பாக்குறார், அவருக்கு கண்ணு வலிக்கிறது. இப்ப குற்றம் யாருக்கிட்ட? விளக்கு கிட்டயா குற்றம்? நமக்கு தானே கண் வலி கண் வியாதி இருக்கு. அதை போல சீதே உன்னிடத்தில் குற்றம் இல்லை, பார்க்கும் எங்கள் கண்களிலே குற்றம் இருக்கிறது, அதனால உன்னை பார்த்தா எங்களுக்கெல்லாம் கண் எரிகிறது, நீ அக்னி பிரவேசம் செய்து உன்னுடைய தூய்மையை நிரூபித்து வர வேண்டும்னு சொல்ல அவளும் அக்னி பிரவேசம் செய்தாள். அக்னி பகவானே அங்கு தோன்றி திரும்பவும் வந்து சீதையை சமர்ப்பித்தார். சீதையை சந்தேகப்படுவதென்றால் நான் என்னையே சந்தேகப்படுவதாக ஆகும். என்னை தவிர சீதைன்னு தனியா ஒருத்தி கிடையாது. சூரியன் இருக்கார், சூரியனுக்கு ஒளி கிரணங்கள் இருக்கின்றன, ரெண்டு வெவ்வேறான. சூரியனும் கிரணங்களும் எப்போது சேர்ந்தவை. சூரியன் இல்லாவிட்டால் கிரணங்கள் கிடையாது, கிரணங்கள் இல்லாவிட்டால் சூரியனுக்கு பெருமையே கிடையாது. சூரியனுக்கு இருக்கிற ஒரே பெருமை வெளிச்சம் கொடுக்கிறார் என்பதுதானே, வெளிச்சமே கிடையாது. ஆனா சூரியனை வணங்க வேண்டும்னா எதற்கு வணங்க வேண்டும்? அப்ப கிரணங்களாலே சூரியனுக்கு ஏற்றம். சூரியன் இருக்கும் வரைதான் கிரணங்கள் இருக்கும். அதை போல் பகவானுக்கு பிராட்டியால் தான் பல ஏற்றங்கள் ஏற்படுகின்றன. ராமன் இருக்கும் வரைதான் சீதையும் உயிரோடு இருப்பாள். இப்படி நெருக்கமான சம்பந்தம் எங்களுக்குள்ளே. சீதை தவறு செய்தாள்னு நான் ஒரு நாளும் சந்தேகப்படவில்லை. அவளும் நானும் ஒன்றானபடியால் தவறு ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு ராமன் சொன்னார். சரின்னு அந்த படலம் முடிந்தது. உடனே தேவர்கள் எல்லாம் வானத்திலே வந்தார்கள். வந்து ராமனை பெதுவாக ஸ்தோத்திரம் பண்ணி, ராமா நீதான் நாராயணன். பிரம்மா பேச ஆரம்பிச்சார். நீ பவான் நாராயணோ தேவஹா, நீ எனக்காகத்தான் அவதாரம் செய்தாய், ராவணனை கொன்று விட்டீர், அவதாரத்தினுடைய காரியம் முடிந்து விட்டது, நீர் இப்பவே திரும்ப வைகுந்தத்துக்கு வர வேண்டும்னு பிரம்மா அழைத்தார். உடனே பக்கத்துல சிவபெருமான் இருந்தார். இது ரொம்ப சுயநலம், உம்ம காரியம் முடிந்தது என்ற உடனே திரும்ப ராமனை வர சொல்லுகிறீரே, அவர் திரும்ப அயோத்திக்கு போக வேண்டாமா, பரதனோடு சேர வேண்டாமா, தாய்மாரை தரிசிக்க வேண்டாமா, ராஜ்யத்தை ஆள வேண்டாமா, அதெல்லாம் இல்லாம உம்ம காரியம் முடிந்த உடனே அழைப்பது தவறுன்னு சிவபெருமான் சொன்னாராம். சரின்னு அவர்களெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி புறப்பட்டு சென்றார்கள். தசரதன் ஆகாசத்திலே வந்து நின்னான். அவன் ராமனுக்கும் சீதைக்கும் பலவிதமான ஆசீர்வாதங்களை செய்து போனான். அதுக்கப்புறம் தான் விபீஷணன் அருகிலே வந்தார். இந்திரன் கடைசிய வானத்திலே வந்தார். அந்த ராமா, பெரிய காரியம் செய்திருக்கிறாய், தேவர்கள் பிரார்த்தனைக்காகத்தான் இந்த அவதாரத்தையே எடுத்தாய், உனக்கு என்ன வரம் வேண்டுமோ நீ கேள் அப்படின்னு இந்திரன் அவருக்கு வரதானம் பண்ணுகிறார். அப்ப ராமன் கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், மமஹேதோஹோ பராக்ராந்தா ஏகதா யமசாதனம் தே சர்வே ஜீவிதம் பிராப்பிய சமுத்திஷ்டந்து வானராகா. இந்திரனே, எனக்கு ஒன்று செய்து கொடுக்க வேண்டும். எனக்காக யுத்தத்திலே எந்தெந்த குரங்குகள் எல்லாம் உயிரிழந்தார்களோ அவர்கள் அனைவருடைய உடலையும் நான் பத்திரமா பாதுகாத்து வைத்திருக்கிறேன்.
அவர்களுக்கெல்லாம் நீ திரும்ப உயிரை கொடுக்க வேண்டும்னு பிரார்த்தித்தான் ராமன். எனக்காக ஒரு கொய்ய குரங்கு உயிரிழந்ததுன்னு இருக்கக்கூடாது, எல்லார் உடம்பையும் அப்பவே முன்னாடியே சொல்லிட்டார் சுக்ரீவனிடத்திலே, ஒரு குரங்குக்கு உயிர் போச்சுன்னா உடனே அதை தூக்கி போட்டுறாத, எரிச்சுறாத, பத்திரமா காத்து கொண்டு வை, பின்னாடி நான் ஏதான் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி வச்சிருந்தார். இந்திரன் வரம் கேளுன்னு சொன்ன உடனே இந்த வரத்தை கேட்டார். உடனே அதோடு நிறுத்தவில்லை, விபீஷணனை அழைத்து, விபீஷணா, ராட்சதர்களுடைய சடலங்கள் எல்லாம் வச்சிருப்பீளே, அதெல்லாத்தையும் கொடுங்கோ, இந்திரனை உயிர் கொடுக்க சொல்றேன்னு ராமன் சொன்னார். தன் பட்சத்தவர்களுக்கு மட்டும் உயிர்ப்பிக்க வேண்டும்னு கேட்கவில்லை. ராட்சசர்கள் மட்டும் என்ன தவறு செய்தார்கள்? ராவணன் ஏவினபடியாலே யுத்தம் செய்தார்கள். என்ன சின்ன சின்ன ஒவ்வொரு சைனிகனுக்குமா ராமனோடு பகை? ராவணனுக்காக பயந்து ராவணன் சொல்படிக்கு நடந்தார்களே தவிர எய்தவன் இருக்க அம்பை நொந்து பிரயோஜனம் கிடையாது. அப்ப ராட்சசர்களும் உயிர் பெற்று வாழ வேண்டும், அந்த உடம்புகளை எல்லாம் கொடு, சடலங்களை கொடுன்னு ராமன் கேட்டாராம். அப்ப விபீஷணன் கையை விரித்து விட்டான். ஒரு சடலம் கூட எங்க கிட்ட கிடையாது ராமா, நீ அந்த உடல்களை எல்லாம் பாதுகாக்க வைக்க சொல்லி இருந்தாய். ஆனா ராவணன் என்ன ஆணை பிறப்பித்தார்னால், இந்த போல உயிரிழந்தவர்களுடைய சடலங்களை இப்படி பெரிய குவியலாட்டம் வச்சிருந்தா பார்க்கும் மற்ற வீரர்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகம் குலைந்து போய்விடும் அல்லவா? ஓ, இத்தனை பேர் நம்ம பக்கத்தில் மரணம் அடைந்து விட்டார்களா, அப்ப நாம தோற்க போகிறோமோன்னு ஒரு பயம் வரும். அதனால ராவணன் என்ன பண்ணார், உயிர் போனா உடனே ராட்சசனுடைய உடம்ப தூக்கி கடல்ல போட்டுடுன்னு ஆணை பிறப்பித்தாராம். அதனால ஒரு உடம்பு கூட கிடையாது, எல்லாத்தையும் கடலிலே தூக்கி போட்டார்கள். விபீஷணன் உடல்கள் இல்லைன்னு சொன்னார். சரின்னு வானரர்களுடைய உடலை மட்டும் திரும்ப எடுத்து கொடுத்தாராம். அதனால்தான் ஆழ்வார் பாடினார், அயரவாங்கு நமந்தமர்க்கு அருநஞ்சினை அச்சுதன் தன்னை தயரதற்கு மகன் தன்னை அன்னி மத்திலேன் தஞ்சமாகவே. ராமனை தவிர வேறு தஞ்சம் கிடையாதுன்னு சொன்னாரே, என்ன காரணம்னால் யம தர்மராஜனுடைய சேவகர்கள் எல்லாம் நம்முடைய உயிரை பறிக்க போகும்போது அவர்களை விலக்கி விட்டு நம்ம ரட்சிக்கிற சக்தி ராமனுக்குத்தான் உண்டாம். யமனுடைய தூதர்கள் இந்த வானரர்களை பிடித்து கொள்ளாமல் ராமன் தானே உயிரை ரட்சித்து கொடுத்தார். அதை போல நம் உயிரையும் ரட்சித்து வைகுந்தத்தை கொடுப்பார். அதனால ராமனை பற்ற வேண்டும்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். அந்த பிரார்த்தனையை வைத்தார். சரின்னு இந்திரன் ஒப்புக்கொண்டார். அதுக்கப்புறம் தான் விபீஷணன் வந்து பிரார்த்திக்கிறார். புது ராஜ்யம் உன்னால் தான் ராமா அடைந்திருக்கிறேன், நீ ரொம்ப களைத்து போயிருப்பாய், அதனால எனக்கு ஒரு பிரார்த்தனை, நீ ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ ஒரு மாசமோ ஆனந்தமா லங்கையிலே இருந்து சீதையும் நீயும் இழந்த காலத்தையெல்லாம் திரும்ப பெற்று, ஏன்னா எவ்வளவு பெரிய வருத்தம் ராமனுக்கு நாள். ரொம்ப அழகான ஸ்லோகம். இந்த யுத்த காண்டம் தொடங்குவதன் தருவாயில சொல்லுகிறார், நமே துக்கம் பிரியாதூரே நமே துக்கம் ஹிருதேதிவா ஏவமேவ அனுசோச்சாமி வயோஹ்யேஷா ஹ்யதிவர்த்ததேன்னு சொல்லுகிறார். ராமனுக்கு எதனால வருத்தம்? சீதை அபகரிக்கப்பட்டாளேன்னு வருத்தமா, இல்ல தொலைவில் இருக்கிறாளேன்னு வருத்தமா, இல்ல அவள் துக்கப்படுகிறாளேன்னு வருத்தமானா? இது எதுவுமே வருத்தம் இல்லையா.
எங்களுக்கு கிடைச்சதே தனியா இருக்கிறதுக்கு ஒரு பதினாலு வருஷம் கிடைச்சது. அயோத்தியில இருந்தா ஒரே பொறுப்பு, அதுவும் சீதைக்கு தசரதனுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு மனைவிமார்கள். அப்ப சீதையும் ராமனும் எங்க பேசுறது? முன்னூத்தி ஒரு மாமியார் இருந்தாலே பேச விட மாட்டா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு மாமியார் இருந்தா எப்படி கணவனோடு பேசுவது? அதனால ரெண்டு பேருமா பேசி முடிவெடுத்து நம்ம காட்டுக்கு போயிடுவோம், யாருமே கூட இருக்க மாட்டா, லக்ஷ்மணனை ஏதான வேலையா அனுப்பிச்சுடலாம், நாம மட்டும் ஏகாந்தமா பேசிக்கொண்டிருக்கலாம்னு ஆசைப்பட்டு வந்த இடத்தில் கடைசி பத்து மாசத்தை ராவணன் பறித்து விட்டான் அல்லவா, அதுதான் ராமனுக்கு வருத்தம். ஐயோ, இப்ப வனவாசம் முடிஞ்சா திரும்ப அயோத்திக்கு போக வேண்டும், சீதையோடு ஏகாந்தமா தனிமையில் கழிப்பதற்கு ஒரு நேரம் இல்லாமல் போயிற்றேன்னு ராமன் வருந்தினாராம். அதனால விபீஷணன் சொன்னார், ஒரு ஒரு மாசம் வேணா இங்க இருந்து விட்டு போகலாமேன்னு விபீஷனுடைய வார்த்தை. அப்ப ராமன் சொல்லுகிறார், நமே ஸ்நானம் பகுமதம் வஸ்திராண்யாபரணானிச்ச தம்பினா கைகேயி புத்திரம் பரதம் தர்மச்சாரிணம். இல்ல விபீஷணா, அது என்னால முடியாது. அடுத்த வேளை நான் குளிக்க வேண்டும் என்றால் அது பரதனோடு சேர்ந்த பிறகுதான் எனக்கு ஸ்நானம் உண்டு. பரதனை காணாமல் தர்மச்சாரிணம் கைகேயி புத்திரம் விடாம சொல்றார், கைகேயினுடைய மகனான தர்மனோடு பரதனோடு சேராமல் எனக்கு ஸ்நானம் வேண்டாம், ஆபரணங்கள் வேண்டாம், வஸ்திரங்களோ ஆயுதங்களோ ஆபரணங்களோ எதுவுமே வேண்டாம், பரதனோடு சேர்ந்த பிறகுதான் இது அனைத்தும்னு தெரிவிக்கிறார். ஏன் பரதனை விட்டுட்டு பகவானால நீராட முடியாதானால் ஒரு அழகான ஒற்றுமை உண்டு. பரதாழ்வான் சங்கத்தினுடைய அவதாரமாக பிறந்தவர். எப்படி லக்ஷ்மணன் ஆதிசேஷ அவதாரம்னு சொல்றோமோ, பரதன் சங்கத்தினுடைய அவதாரம். சங்கத்தை கொண்டுதானே பகவானுக்கு திருமஞ்சனம் பண்ணுவா. கோவிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா சங்கத்திலும் சக்கரத்திலும் வைத்துதான் திருமஞ்சனம் ஆட்டுவார்கள், அபிஷேகம் நடக்கும். இப்ப சங்கம் இல்லாட்டா குளிக்க முடியாதோ இல்லையோ, அதனாலதான் நமே ஸ்நானம் பகுமதம்னு சொல்றாராம். கீழே லக்ஷ்மணனை பத்தி ஒரு ஸ்லோகம் உண்டு. லக்ஷ்மணனை விட்டு பிரிந்து ராமன் தூங்கவே மாட்டார் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அது ஏன் தூங்க மாட்டார்னால், படுக்கை இல்லாட்டா எப்படி தூங்குறது? அவர்தான் ஆதிசேஷன், ஆதிசேஷன் தான் இவருக்கு படுக்கை, படுக்கை இல்லாட்டா தூங்க முடியாது. அதனால லக்ஷ்மணனை விட்டு பிரிந்தா நித்ரையே தூக்கமே கிடையாதாம். சங்கம் இல்லாட்டா பகவானால அபிஷேகம் பண்ணிக்க முடியாது, அதனால பரதனை விட்டு பிரிந்து ஸ்நானம் கிடையாதுன்னு சொன்னார். அதனால் நான் உடனடியாக புறப்பட வேண்டும், இன்று இரவுக்குள்ள ஒரு நாள் பொழுதுக்குள்ளே நான் திரும்ப அயோத்தியை சென்று அடைய வேண்டும், எனக்கு கெடு இருக்கு விபீஷணா, நான் போயாகணும்னு ராமன் சொன்னார். ஏ என்ன கெடு? பதினாலு ஆண்டுகள் காட்டில் இருக்கணும்னு சொன்னார். பதினாலு ஆண்டுகள் முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் கழிச்சு போனா யாரானு சத்தம் போட போறாளான்னு கைகேயி, அது என்னமா நீ இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம்னு கைகேயி கேட்க போறாளா? யாரும் எதுவும் சொல்ல போவதில்லை. அப்ப ஏன் இருக்கவில்லைனால் அது பாதுகா பட்டாபிஷேகம் நடந்த போது நடந்த ஒரு சரித்திரம். பரதன் ஒரு பிரதிஜையை செய்தார். பதினாலு ஆண்டுகள் முடிந்து பதினைந்தாவது ஆண்டு முதல் நாள் காலை சூரியன் உதிக்கும் போது, ராமா நீ அயோத்தியில் இல்லாவிட்டால் நான் நெருப்பு மூட்டி அதிலே தீக்குளித்து விடுவேன். இது பரதன் பண்ணி இருக்கிற பிரதிஜை. அது மனசுல இவருக்கு பயம். அவசர அவசரமா ராவணனோட யுத்தத்தை முடிச்சிருக்காரு. ஏன்னா இன்னும் மிச்சம் ரெண்டு நாள் தான் இருக்கு. ரொம்ப அழகான யோசிச்சு பார்த்தோம்னால் இது கிரந்தங்களிலே சொல்லப்பட்டது. சுருக்கமா ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் ராமாயணத்தினுடைய இந்த பதினாலு ஆண்டுகளுக்கு ஒரு கணக்கு இருக்கு.
யோசிச்சு பார்த்தோம்னா ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவு வேகமா அடுத்தடுத்து நடந்திருக்கிறதான்னு. கீழே சொன்ன சைத்திர மாசத்திலே தானே முத முதல்ல பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறித்தார்கள். சித்திரை மாசம், சித்திரை நடிகன் சொல்றது சைத்திரம்னு வச்சுங்கோ, தமிழுடைய சித்திரை கிடையாது, வடக்கு சாந்திரமானத்தினுடைய சைத்திர மாசத்தினுடைய சுக்லபக்ஷம் வளர்பிறையினுடைய பஞ்சமி திதி. அந்த பஞ்சமி திதியிலேதான் ராமன் அயோத்தியிலிருந்து வெளியேறினார். அதுக்கு முன்னாடிதான் பட்டாபிஷேகம் வைத்து இருந்தார்கள், அது இல்லைன்னு ஆயிற்று. உடனே அன்றைக்கே ராமன் புறப்பட்டார். பஞ்சமி அன்னைக்கு அயோத்தியிலிருந்து புறப்பட்டார். அடுத்த நாள் ஷஷ்டி அன்னைக்கு ஸ்ருங்கிபேரபுரத்திலே தங்கினார் குகனோடு. சப்தமி அன்று ஏதோ ஒரு மரத்தடி, கங்கையை கடந்து விட்டார். ஏதோ ஒரு மரத்தடியிலே லக்ஷ்மணன் கொண்டு வந்து நாலு தர்ப புல்ல விரிச்சார். ராமனும் சீதையும் படுத்துக் கொண்டார்கள். சப்தமி. அஷ்டமி அன்னைக்கு பரத்வாஜ ஆசிரமம். நவமி அன்னைக்கு யமுனா நதி கரையை அடைந்தார்கள். தசமி அன்றைக்கு சித்திரகூடத்துக்கு புறப்பட்டார். அன்றைக்குத்தான் சுமந்திரன் திரும்ப வரார். பஞ்சமி அன்னைக்கு ராமன் புறப்படுறார். குகனை பார்த்து பரத்வாஜரை பார்த்து சித்திரகூடம் போறதுக்கு அஞ்சு நாள். தசமி அன்னைக்கு போய் சேர்ந்துட்டாரா? அந்த தசமி அன்று இரவுதான் சுமந்திரன் ராமனை கங்கை கரையில் விட்டு விட்டு திரும்ப அயோத்திக்கு வருகிறார். வந்து ரா தசரதனிடத்துல செய்தி சொல்லுகிறார், ராமன் புறப்பட்டு போனான், திரும்ப வரவில்லைன்னு. தசமி முடிந்த உடனே அன்று இரவு, செய்தி வந்த அன்று இரவு தசமி அன்று தசரதன் மாண்டு போகிறான். ராமனை விட்டு பிரிந்த அஞ்சு நாள் தான் உயிரோடு இருந்தான். தசமி இரவு மாண்டு போகிறான். ஏகாதசி அன்று எண்ணெய் கொப்பரையிலே தசரதனுடைய உடலத்தை சடலத்தை போட்டார்கள். ஏன்னா பரதன் வந்துதான் ஈமச்சடங்குகளை பண்ணணும். அதனால எண்ணெய் கொப்பரையில போட்டு துவாதசி அன்றைக்கு தூதர்களை அனுப்பினார்கள். தூதர்கள் நாலு நாள் கழிச்சு பௌர்ணமி அன்னைக்கு கேகே தேசத்தை சென்று அடைந்தார்கள். அங்கு செய்தி கேட்டு பிரதமை அன்னைக்கு பரதன் அயோத்திக்கு புறப்பட்டான். அவன் வருவதற்கு ஒன்பது நாட்கள் ஆயின. பிரதமை அன்னைக்கு புறப்பட்டவர் நவமி அன்று, இதெல்லாம் கிருஷ்ணபக்ஷம், சுக்லபக்ஷ பஞ்சமியில தான் பட்டாபிஷேகம் நடந்திருக்கணும். அது மாறி கிருஷ்ணபக்ஷ நவமி அன்றைக்கு இவன் வந்து சேருகிறான். அந்த நவமியிலிருந்து வரிசையா சம்ஸ்காரத்தை தொடங்கி நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, அதுக்கு மேல வரக்கூடிய பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை, இது வரைக்கும் அவருக்கான ஈமைச் சடங்குகள் அந்த நாட்டுல அந்த காலத்து வழக்கம். அது அஞ்சு நாளா, பதிமூணு நாளா, எட்டு நாளா, ஏதோ ஒரு வழக்கம். ஷஷ்டி அன்றைக்கு தேசாச்சாரத்தின்படி தசரதுடைய சம்ஸ்காரங்கள் முடிந்தன. சப்தமி அன்றைக்கு நான் ராமனை தேடி செல்ல போகிறேன், எனக்கு பட்டம் வேண்டாம்னு அறிவித்து விட்டான் பரதன். அறிவிச்ச உடனே பாதைகள் எல்லாம் போடணும் இல்லையோ, சில நாட்களுக்குள்ள பாதைகள் இடப்பட்டன. உடனே நான்கு நாட்கள்ல பாதை முடிஞ்சு ஏகாதசி அன்று பரதன் புறப்பட்டான். துவாதசி பரத்வாஜ ஆசிரமுக்கு வந்தார். திரையோதசி ராமபிரான வந்து சேவிச்சாச்சு. பஞ்சமியிலிருந்து பஞ்சமி ஒரு பட்சம், அப்புறம் திரையோதசி வரைக்கும் வச்சுங்கோ ராமனை சித்திரகூடத்துல வந்து சந்தித்தான். மூன்று நாட்கள் சித்திரகூடத்துல தங்கி பேச்சுவார்த்தை நடந்தது. வரணும் வரணும் வரணும்னு எல்லாரும் சொல்லி பார்த்தா ராமன் முடியாதுன்னு மறுத்தார். சதுர்தசி, பௌர்ணமி, அதுக்கு மேல பிரதமை, மூன்று நாட்கள் எல்லாரும் சித்திரகூடத்திலே இருந்தார்கள். நடக்கவில்லைன்னு சொன்ன உடனே த்விதீயை அன்றைக்கு பாதுகையை ஏழ பண்ணி கொண்டு பரதன் திரும்ப அயோத்திக்கு வந்து சேர்ந்தார். சதுர்த்தி அன்றைக்கு அயோத்தியை வந்து சேர்ந்தார். சதுர்த்தி அன்னைக்கு பாதுகா பட்டாபிஷேகம் நடந்தது. ராமனுக்கு சுக்லபக்ஷ பஞ்சமி நடந்திருக்கணும். அதுல இருந்து அப்படியே ஒன்றரை மாசம் தள்ளிக்கோங்க, ஒரு சதுர்த்தி வருமோ இல்லையோ, அந்த சதுர்த்தி அன்னைக்குதான் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. பதினாலு ஆண்டுகளுக்குள்ளே ஒன்னரை மாதங்கள் இதுவரை முடிந்தன. பரதன் பாதுகை ஏழப்பண்டு வந்தாச்சு. ராமன் சித்திரகூடத்திலிருந்து புறப்பட்டு தண்டகாரண்ய காட்டுக்குள்ளே நுழைந்து விட்டார். அதுக்கப்புறம் பத்து ஆண்டுகள் அப்படியே வெவ்வேறு ரிஷிகளுடைய ஆசிரமம். ஒரு ரெண்டு வருஷம் ஒரு ரிஷியோடு இருப்பார், இன்னொரு மூணு வருஷம் இன்னொரு இடத்துல இருப்பார், ஒரு ஆறு மாசம் ஒரு இடத்துல இருப்பார். அப்படியே பல ரிஷிகளை சந்தித்து அவர்கள் உபதேசங்களை கேட்டு ஆனந்தமா வாழ்ந்து கொண்டு வந்தார். அப்ப முதல்ல ஒன்றரை மாசம், அப்புறம் பத்து வருஷம், பத்து மாச பத்து வருஷமும் ஒன்னரை மாதங்களும் முடிவடைந்து விட்டன. அதுக்கப்புறம் தான் பஞ்சவட்டியை வந்து சேருகிறார். இந்த பத்து வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பஞ்சவட்டியை வந்து அடைகிறார். பஞ்சவட்டியிலே இருந்தது இரண்டு ஆண்டுகளும் பத்தரை மாதங்களும். அப்ப மொத்தம் பதிமூணு ஆயிடுத்துன்னு அர்த்தம். பதினாலு ஆண்டுகள் வனவாசம், அதில் முதல் ஒன்றரை மாசம் சித்திரகூடம் வரைக்கும், அடுத்த பத்து வருஷம் தண்டகாரண்ய காட்டுக்குள்ளே சுத்தினது. அப்ப பத்தும் ஒன்றரை மாசமும் ஆயிடுத்து. கூட பத்து மாசமும் பத்தரை மாதங்களும் பத்து ஆண்டுகளும் பத்தரை மாசங்களும் ரெண்டு ஆண்டுகளும் பஞ்சவட்டியிலே இருந்தார்கள். ஜடாயுவை பார்த்தது, சூர்பனக வந்தது, இதெல்லாம் அதுக்கு நடுவுல தான். அப்ப பதிமூணு ஆண்டுகள் சரியா முடிந்தன. முடிந்த பிறகுதான் கதை மறுபடியும் தொடங்குகிறது. ராவணன் சீதையை அபகரித்தது. மறுபடியும் ஒரு சித்திர மாசம், சித்திர மாசத்துல காட்டுக்கு போறார். பதிமூணு ஆண்டுகள் தள்ளிடுங்கோ, சித்திரை மாதத்தில் தான் ராவணன் சீதையை அபகரித்து போகிறான். வைகாசி மாதத்திலே சுக்ரீவனை சந்தித்து வாலியை கொன்று அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்கிறார். வைகாசி, ஆனி, ஆடி, இதுக்கு நடுவுல இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கின்றன. அதுக்கப்புறம் கார்த்திகை மாதத்தில் தான் சீதையை தேடுவதற்கு குரங்குகளை அனுப்புகிறான் சுக்ரீவன். ஏன்னா நடுவுல நாலு மாசம் மழைக்காலம், அந்த நாலு மாசம் எங்கேயும் தேட முடியாதுன்னு ராமன் பிரசரவணகிரின்னு ஒரு மலைக்குள்ளே குகையிலே ஒளிந்து கொண்டிருந்தார். எங்கேயும் வெளியில போக முடியாது. அது முடிஞ்சு கார்த்திகை மாசத்துலதான் நாலு திசைகளிலும் வானரர்களை அனுப்பினார்கள். கார்த்திகையில் அனுப்பினா மார்கழி, தை, மாசி. சுக்ரீவன் கொடுத்தது ஒரு மாசம் அவகாசம்தான். ஒரு மாதத்திற்குள் கிழக்கு போறவா தேடி முடிச்சுட்டு திரும்ப கிஷ்கிந்தைக்கு வரணும், வடக்க போறவா ஹிமாச்சலம் வரைக்கும் தேடிட்டு திரும்ப கிஷ்கிந்தைக்கு வரணும், தெற்க போறவா சமுத்திரம் வரைக்கும் தேடிட்டு திரும்ப கிஷ்கிந்தைக்கு வரணும். ஒரு மாசத்துக்குள்ள கிடைக்கிறாளா கிடைக்கலையான்னு வந்து சொல்ல வேண்டும்னு ஆணை. ஆனா இவர்களுக்கு என்ன ஆயிற்று? ஸ்வயம் பிரபா என்று ஒருவளுடைய ஒரு குகை, ஏதோ ஒரு இடத்துல பிரயாணப்படும் போது ஒரு சின்ன மலை குகை இருந்தது. உள்ள போய் பார்த்தா ஒரு பெரிய விசித்திரமான ஒரு நகரத்தை போல நிறைய கனிகள், காய்கள், அது கொண்ட தேன் சொலிக்கக்கூடிய புஷ்பங்கள் எல்லாம் கொண்டு ஒரு பெரிய தோட்டம் இருந்தது. அதை ஸ்வயம் பிரபா என்று ஒருத்தி ஆட்சி செய்து கொண்டிருந்தாள். மூணு மாச காலம் என்ன நடக்கிறது, காலம் போவதே தெரியவில்லை.
ஆனந்தமா குரங்குகள் எல்லாம் மூணு மாசம் சுயம் பிரபாவினுடைய குகையிலே இருந்தார்கள். அப்புறம் வெளியில வரும்போது பங்குனி மாசம், பங்குனி மாசத்துலதான் வந்து கடற்கரையை அடைகிறார்கள். சீதை கிடைக்கவில்லை, நாம் இனிமே உபவாசம் இருந்து உயிரை விட்டு விடலாம் என்று குரங்குகள் முடிவு செய்தார்கள். அப்பதான் சம்பாதி வந்து இவர்களை பார்த்து, இல்ல சீதை லங்கையிலே இருக்கிறாள்னு சொல்றார். அப்புறம் ஹனுமான் தாவ வேண்டும். அதே பங்குனி மாசத்தினுடைய சுக்ல பக்ஷத்து திரையோதசி, அது வரைக்கும் தரிடுங்கோ. பங்குனி மாசத்து சுக்லபக்ஷ திரையோதசி அன்றுதான் ஹனுமான் திருக்குறுங்குடி மகேந்திரகிரியிலிருந்து தாவுகிறார். ஒரே பகல் பொழுதுக்குள்ளே பாத ராத்திரிக்கு போய் சேர்ந்து விடுகிறார் லங்கையை. கொஞ்ச நாழி காத்து கொண்டிருக்கிறார். இரவு முற்றின பிறகு ஒரு சின்ன பூனை அளவுக்கு ஒரு வடிவத்தை எடுத்துதான் லங்கைக்குள்ளே புகுறுகிறார் ஹனுமான். இதெல்லாம் நடந்தது சுக்லபக்ஷ திரையோதசி.